மத்தூர் அருகே மலையாண்டஅள்ளி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்திக்கு சிறப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் மலையாண்டஅள்ளி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதல் நாள் அன்று ஸ்ரீ அம்மன் அனுப்புதல், மாரியம்மன் திருவீதி உலா, ஸ்ரீ மாரியம்மன் சிறப்பு பூஜைகள் மற்றும் கூழ்வார்த்தல், நையாண்டி கரகாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் தே மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் கலர்பதி ஊராட்சி மன்ற தலைவர் வி ஜெயந்தி புகழேந்தி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே தமிழ்ச்செல்வி கருணாநிதி, மத்தூர் காவல் ஆய்வாளர் கே பாலமுருகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நையாண்டி கரகாட்டத்தை ஊராட்சி மன்ற தலைவர் வி ஜெயந்தி புகழேந்தி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்திக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக மேல தாளத்துடன் மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமைகள் கே வேலுமணி, ஏ கோவிந்தசாமி, ஊர் வரியான் வி முருகன் மற்றும் பூசாரிகள் அண்ணாமலை, முருகன், மாரிமுத்து மற்றும் மலையாண்டஅள்ளி ஊர் பொதுமக்கள் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
உங்களை அவசர ஓரம் கட்டிட்டு ஒன் அதே பி மணி.